S P T farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான ஜெர்சி சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறை மாத சினை மாடுகள் இரண்டுமே விற்பனைக்கு வந்திருக்கு. சரியான குவாலிட்டி மாடுங்க. மாட்டோட முகலட்சணமோ எதுவாயினும் அவ்வளோ பக்காவான தரத்தில் இருக்குது. இந்த இரண்டு மாடுகளுக்கான டீட்டெயிலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நான் பார்க்கும்போது இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெஸ்ஸி மாடுங்க. ஜெஸ்ஸி சிந்து கிராஸ் மாடு, வேறு லெவல் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுங்க. மாட்டோட உடலமை பாருங்கள், சும்மா நெருப்பு மாதிரி இருக்குது. வேறு லெவல் தரத்தில் இருக்கக்கூடிய மாடு. மாட்டோட உருவத்தை பாருங்கள், அந்த வயிற்றை பாருங்கள், எந்த அளவுக்கு பெருமாடாக இருக்குது. அதிகபட்ச கறவை திறன் கொண்ட மாடாகவே சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நாளைக்கு பதினேழுலேருந்து பத்தொம்போது லிட்டர் கறவை கொடுக்கக்கூடிய மாடாகவே இருக்கும்னு சொல்கிறாருங்க. தேவையான அளவுக்கு உயரம், குறுங்காலில் நல்ல பாடி வெயிட்டில் சரியான மடி செட்டில் இருக்குது. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. அதாவது ஐந்து முதல் ஏழு நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. பத்தொம்போது லிட்டர் மேக்சிமம் கறவை, குறைஞ்சது ஒரு பதினேழு லிட்டராவது தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இவர்கிட்ட இருந்தும் தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குன்றாங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு பொறுப்பாக சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. மாட்டுக்கு சுழி தவறு ஏதும் இல்லை, சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்குச்சம் இல்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. ஒரு அற்புத அழகிய மாடாக இருக்குங்க. ஸோ இந்த மாட்டுக்கான டீட்டெயிலை பார்த்தாச்சு. விற்பனை விலையை வீடியோவோட கடைசியில் பார்க்கலாம். ரெண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு அருமையான ஜெஸ்ஸி மாடு. இதுவும் ஒரு இரண்டாம் ஈத்து மாடு தான். ஒன்பது மாதம் சனியாக இருக்குது. மாடு கண்ணினா இதுவும் ஒரு ஒரு வாரம் வரையிலும், ஒரு வாரத்துலேருந்து பத்து நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. செம்ம குவாலிட்டி மாடு. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்த்தோம்னா இதுவும் ஒரு நாளைக்கு பதினேழுலேருந்து பத்தொம்போது லிட்டர் கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மாடுமே சேம் டீட்டெயில் தாங்க. இந்த மாட்டோட கலரும் அந்த மாட்டோட கலரும் வேறு, முகலட்சணம் வேறு, டீட்டெயில் எல்லாம் காமனான ஒரே டீட்டெயில் தான் சொல்கிறாரு. இந்த மாடும் ஒரு ஒரு வாரத்தில் கண் இறங்குற மாதிரி இருக்குது. நல்ல முகலட்சணமான மாடாக இருக்குது, பெரு மாடாக இருக்குது, குறுங்காலில் நல்ல வயிறு பெருத்த நல்ல பாடி வெயிட் மாடாகவே அமைஞ்சிருக்கு. நல்ல பேக் வெயிட்டோடு இருக்குது. பக்காவான மடி செட்டில் இருக்குது. அந்த மடி செட்டை பாருங்கள், ஒரே ஷேப்பில் என்ன ஏத்தமாக அழகாக எடுத்திருக்கு அப்படின்றத நாலு காம்புக்கான இடைவெளி எந்த அளவுக்கு நல்லா இருக்குது, வளமான காம்பாக இருக்குன்றதை நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். என்ன தான் சேனல் மூலயமா நம்ம டீட்டெயில் சொன்னாலும் உங்கள் தரப்புலேருந்து நேரில் போய் நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தும் சரியாக இருக்குதான்னு செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். உங்களுக்கு மாடு பார்க்க தெரியலனாலும் கூட யாருனா நண்பர் இருந்தாங்களா அவங்கள நோட்டம் பார்க்க சொல்லி கூட மாட்டை எடுத்துக்கலாங்க. ரெண்டு மாடுமே சுழி சுத்தம் தான். இரண்டு மாடுகளுக்கான பல் பார்த்தோம்னா அரை அரை கடையாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மொதல் மாடு அரைக்கடை தான், ரெண்டாவது மாடு அரைக்கடை பல்லுக்கு ரெண்டாம் நேற்றுக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுகள் தாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் எழுபத்தொம்போதாயிரம் சொல்கிறாங்க. மொதல் மாடும் எழுபத்தொம்போதாயிரம் தான். ரெண்டு விலையும் முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் அருள் அவர்களோட காம் கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து ரெண்டு மாடுகளையும் தாராளமாக எடுத்துக்கலாம். மாட்டுக்கான பை லூஸ் எந்த அளவுக்கு இருக்குன்றதையும் மாட்டின் உரிமையாளர் வந்து காட்டுறாருங்க. நன்றி.